Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்தியன் எக்கனாமிக்ஸ் யூனிட் ஃபைவ், இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். லெவன்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ்லேருந்து யூனிட் டென் ஊரக பொருளாதாரம் பார்க்குறோம். ஏற்கனவே தமிழ்நாட்டின் பொருளாதாரம் மற்றும் இந்தியாவின் பொருளாதாரம் பார்த்தாச்சு. அதே மாதிரி நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி தமிழ் இலக்கணம் மட்டுமே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஷின்ஸாக தௌசண்ட் கொஷின்ஸ் பார்த்துக்கிட்டு வரோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது என கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ காந்தியடிகள். இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஊரக பகுதிகளுக்கு அடிப்படை அலகாக அமைவது எது? விடை ஆப்ஷன் டி வருவாய் கிராமம். குறிப்பு: ஊரக பகுதி அப்படிங்கிறது நகரங்கள் மற்றும் மாநகரங்களுக்கு வெளியே அமைந்துள்ள பகுதியாகும். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் டேஷ் கிராமங்கள் உள்ளன. விடை ஆப்ஷன் டி ஆறு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு. குறிப்பு: இந்தியாவின் நூற்றி இருபத்தி ஒரு கோடி மொத்த மக்கள் தொகையில் அறுபத்தி எட்டு புள்ளி எண்பத்தி நான்கு சதவீத மக்கள் ஊரகங்களில் வசிக்கின்றனர். ஓர் இந்திய உழவன் கடனிலே பிறந்து கடனிலே வாழ்ந்து கடனிலே இறந்து அவன் சந்ததிக்கும் கடனையே விட்டு செல்கின்றான் என்று கூறியவர் யார்? விடை option D sir Malcolm Darling. குறிப்பு: சர் மால்கம் டார்லிங் என்பவர் புகழ்பெற்ற ஆங்கில எழுத்தாளர் ஆவார். ஒரு புறம் கிராமங்கள் காலியாகவும் மறுபுறம் நகரங்கள் நெரிசலாகவும் மாறுவதை இரட்டை நஞ்சாக்கல் என குறிப்பிட்டவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ சுமாசர். குறிப்பு: இரட்டை நஞ்சாக்கல் போன்ற தற்போதைய வளர்ச்சி வகை முறை அபாயகரமானது என்று சுமாசர் அவரின் சிறியது அழகு என்ற நூலில் விளக்குகிறார். ஸோ இந்த நூலுடைய பெயரையும் பார்த்துக்கோங்க, சிறியது அழகு. தற்போதைய வளர்ச்சி வகை முறை அபாயகரமானது என்று சிறியது அழகு என்ற நூலில் விளக்கியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ சுமாசர். புரா என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? அதாவது பியூஆர்ஏ என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை ஆப்ஷன் டி அப்துல் கலாம்.
பணிக்கான படிப்பு என்ற ஆய்விற்காக பீட்டர் டைமண்ட், டேல் மார்டின்கன் மற்றும் கிறிஸ்டோ பிசாரிட்ஸ் ஆகிய பொருளாதார அறிஞர்கள் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எது? விடை ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி பத்து. வேளாண் தொழிலாளர்கள் விசாரணை குழு அறிக்கையின்படி டேஷ் சதவீத வேளாண் தொழிலாளர்கள் குறை வேலையுடைமையில் உள்ளனர். விடை ஆப்ஷன் டி எண்பத்தி நான்கு சதவீதம். அதாவது குறை வேலையுடைமையில் உள்ள வேளாண் தொழிலாளர்கள் சராசரியாக ஆண்டுக்கு எண்பத்தி இரண்டு நாட்கள் வேலையின்றி உள்ளனர். குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் வளர்ச்சி சட்டத்தின்படி சேவை சார்ந்த தொழிற்சாலைகள் டேஷ் அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன. விடை ஆப்ஷன் சி கருவிகள் மீதான முதலீடு. இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சமூக பொருளாதார மற்றும் சாதி ரீதியான கணக்கீட்டின்படி டேஷ் சதவீத மக்கள் ஊரக பகுதிகளில் வசிக்கின்றனர். விடை ஆப்ஷன் சி எழுபத்தி மூன்று சதவீதம். இதில் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீத மக்கள் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள் மற்றும் பதினொன்று சதவீத மக்கள் பழங்குடியினர். எஸ்பிஎல்பி திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. எஸ்ஹெச்ஜி வங்கி இணைப்பு திட்டம் தான் எஸ்பிஎல்பி. இது நபார்டு மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு திட்டமாகும். மேலும் இது சுய உதவி குழுக்களுக்கு வங்கி கடன்களை பெற உதவுகிறது. சிறு குறு நிதி நிறுவனங்களுக்கும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களுக்கும் மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு கடன் வழங்கும் வங்கி எது? விடை ஆப்ஷன் டி முத்ரா வங்கி. முத்ரா வங்கி எப்போது துவங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி பதினைந்து. தேசிய ஊரக நல அமைப்பு என்ஆர்ஹெச்எம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் டி ஏப்ரல் பனிரெண்டு இரண்டாயிரத்தி ஐந்து. குறிப்பு: நலிவடைந்த ஊரக மக்களுக்காக குறைந்த விலையில் எளிதில் பெறக்கூடிய தரமான ஆரோக்கிய வசதிகளை ஏற்படுத்தி தருவது என்ஆர்ஹெச்எம்மின் நோக்கமாகும். இந்தியாவின் ஊரக சாலை பகுதி டேஷ் கிலோமீட்டர் ஆகும். விடை ஆப்ஷன் பி இருபத்தி ஆறு புள்ளி ஐம்பது லட்சம். இதில் பதிமூன்று புள்ளி ஐந்து சதவீதம் பகுதிகளில் மட்டுமே சாலைகள் போடப்பட்டுள்ளன.
கூற்று ஒன்று இரண்டுன்னு கொடுத்துருக்காங்க. எது சரி தவறுன்னு பார்க்கலாம். கூற்று ஒன்று பாருங்க. இந்தியாவின் சாலை தொடர்பு வசதி அமைப்புகள் உலகிலேயே பெரிய அமைப்புகளில் ஒன்றாகும். இது சரி. கூற்று இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி ஒன்றில் நான்கு லட்சம் கிலோமீட்டர் நீளமாக இருந்த இந்திய சாலைகளின் நீளம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் பதினான்கு லட்சம் கிலோமீட்டர் ஆகும்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு, ஏன்னா இதை விட அதிகம்தான். ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். விடை பாருங்க. ஆப்ஷன் பி கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. குறிப்பு, இரண்டாயிரத்தி பதினெட்டில் இந்திய சாலைகளின் நீளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்கு லட்சம் கிலோமீட்டர் ஆகும். ஸோ இதில் என்னன்னா பதினான்குன்னு கொடுத்ததுனால இது தவறு. உலகிலேயே மிகப்பெரிய சாலை தொடர்பு வசதி அமைப்புகளில் உள்ள நாடு எது? விடை ஆப்ஷன் சி இந்தியா. இரண்டாயிரத்தி பதினேழு மார்ச் முடிவில் இந்தியாவின் டேஷ் சதவீத கிராமங்கள் முழுமையாக மின் தொடர்பை பெற்றிருந்தன. விடை ஆப்ஷன் சி தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம். ஊரக பகுதிகளுக்கு மின் அனுப்புகையில் ஏற்படும் இழப்பு வந்து எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் டி இருபத்தி ஐந்து சதவீதம். ஸ்லேட்டர் என்பவர் சில தென்னிந்திய கிராமங்கள் என்ற புத்தகத்தை வெளியிட்ட ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, ஆப்ஷன் டி. ஸ்லேட்டர் ஆய்வு செய்த கிராமங்களை கீழ்கண்ட எந்த ஆண்டுகளில் பல்வேறு ஆராய்ச்சி குழுவினரும் ஆய்வு செய்தனர்? விடை ஆப்ஷன் பி ஒன்று மூன்று நான்கு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஒன்று மூன்று நான்கு. குறிப்பு பாருங்க. ஸ்லேட்டர் ஆய்வு செய்த கிராமங்களில் இரண்டு கிராமங்கள் மட்டும் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலகட்டத்தில் ஆய்வு செய்யப்பட்டதாகும். ஊரக வேலையின்மை எத்தனை வகைப்படும்? விடை ஆப்ஷன் பி, அதாவது ஊரக வேலையின்மை மூன்று வகைப்படும். அது என்னன்னா வெளிப்படையான வேலையின்மை ஒன்று, மறைமுக வேலையின்மை அல்லது குறை வேலையுடைமை இரண்டு, பருவகால வேலையுடைமை மூன்று. இரண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு மதிப்பீட்டின்படி உலக ஏழை மக்களின் தொகையில் டேஷ் சதவீதம் இந்தியாவில் உள்ளனர். விடை ஆப்ஷன் டி இருபத்தி இரண்டு சதவீதம். தவறான இணையை தேர்ந்தெடு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து உங்களுக்கு திட்டம் கொடுத்துருக்காங்க.
உருவாக்கின ஆண்டும் கொடுத்துருக்காங்க ரைட் சைடில். ஸோ இதில் எது தவறுன்னு பார்க்கலாம். தவறு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வேலைக்கு உணவு திட்டம் எஃப்டபிள்யூபி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு கொடுத்துருக்காங்க. இதோடைய சரியான உருவாக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. தவறான இணையை தேர்ந்தெடுன்னு இன்னொரு கொஷின் கொடுத்துருக்காங்க. ஸோ தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சரி. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஆறு, இதுவும் சரி. ஸோ இதில் தவறுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான். ஸோ அதோடைய சரியான விடை என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. சேம் திட்டம் ஒரு சைடு, இயர் வந்து ரைட் சைடு கொடுத்துருக்காங்க. மேட்ச் the following பார்க்கலாம். விடை ஆப்ஷன் டி தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் இரண்டாயிரத்தி பதிமூன்று, தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் இரண்டாயிரத்தி பதினொன்று, தேசிய ஊரக நலத்திட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து, ராஜீவ் ஆவாஸ் யோஜனா இரண்டாயிரத்தி ஒன்பது. சரியான இணையை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ரெண்டு மூணு ஆப்ஷன் இருக்கிறதுனால ரெண்டு மூணு திட்டம் வந்து சரியாக தான் பொருந்தி இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐந்து சரி. மூணாவது பாரத் நிர்மான் யோஜனா இரண்டாயிரத்தி ஐந்து சரி. நான்காவது பிரதான் மந்திரி ஆகாஷ் கிராம சதக் இரண்டாயிரத்தி பத்து. இது எல்லாமே சரி. இதில் இந்திரா ஆவாஸ் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. அது என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் எண்பத்தி ஆறு. இந்தியாவின் மொத்த வேலையின்மை டேஷ் சதவீதம் ஆகும். விடை ஆப்ஷன் டி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம். ஹெச்டிஐ என்பதன் தமிழின் விரிவாக்கம் என்ன? விடை ஆப்ஷன் ஏ மனிதவள மேம்பாட்டு குறியீடு. அதாவது ஹெச்டிஐ அப்படின்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். ஒரு நாட்டின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியின் நிலைகளை அளவிடுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் ஐக்கிய நாடுகள் சபையால் உருவாக்கப்பட்ட ஒரு புள்ளி விவரமாகும். ஊரக பகுதியில் ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ள வேண்டிய கலோரி அளவு என்ன? விடை ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி நானூறு.
ஊரக வறுமையை தீர்மானிக்கும் காரணங்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் டி பொதுத்துறைகளில் அதிக முதலீடு. ஸோ ஊரக வறுமையை தீர்மானிக்கும் காரணங்கள் பார்த்தீங்கன்னா புக்கில் உங்களுக்கு இத்தனை பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஆன்சர் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஜிஎன்ஹெச் என்பதன் விரிவாக்கம் தமிழில் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் டி மொத்த தேசிய மகிழ்ச்சி குறியீடு, அதாவது கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பூட்டான் மன்னர் அறிமுகப்படுத்திய பொருளாதார மகிழ்ச்சி மற்றும் தார்மீக முன்னேற்றத்தின் அளவை குறிக்கிறது. தேவைக்கு அதிகமாக மிகுதியான தொழிலாளர்கள் வேலைக்கு அமர்த்தப்படுவது டேஷ் வேலையின்மை எனப்படும். விடை ஆப்ஷன் டி மறைமுக வேலையின்மை. குறிப்பு: மறைமுக வேலையின்மை என்பது தொழிலாளர்கள் வேலையில் ஈடுபட்டாலும் உற்பத்தி அளவு அதிகரிக்காத நிலையை குறிக்கும். ஊரக மேம்பாடு என்பது குறிப்பிட்ட ஊரக மக்களின் பொருளாதாரம் மற்றும் சமூக வாழ்க்கை முறையை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்ட உத்தி என்பது யாருடைய கூற்று? விடை ஆப்ஷன் சி உலக வங்கி. குறிப்பு பாருங்க, ஊரக மேம்பாடு என்பது ஊரக மக்களின் சமூக நலம் மற்றும் வாழும் சூழ்நிலையை மேம்படுத்துதல் போன்ற ஒட்டுமொத்த முன்னேற்றத்தை குறிப்பதாகும். கிராமப்புறங்களில் தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த புறா என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை ஆப்ஷன் டி அப்துல் கலாம். திட்டக்குழுவின் கணக்கீட்டின்படி இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பத்தில் ஊரக பகுதியில் வறுமையில் உள்ள மக்கள் சதவீதம் என்ன? விடை ஆப்ஷன் டி ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவீதம். குறிப்பு: இரண்டாயிரத்தி ஒன்பது பத்தில் மொத்த வறுமை சதவீதம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீதம். பிக்யூஎல்ஐ என்பதன் விரிவாக்கம் தமிழில் என்ன? விடை ஆப்ஷன் டி வாழ்க்கை தர குறியீடு. இங்கிலீஷில் physical quality of life index. வாழ்க்கை தர குறியீடு என்பது ஒரு நாட்டின் வாழ்க்கை தரம் அல்லது நல்வாழ்வை அளவிடும் முயற்சியாகும். ஊரக பகுதிகளில் உள்ள தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் பிரிவினரில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் டேஷ் சதவீதம் பேர் ஊரக வறுமையில் இருந்தனர். விடை ஆப்ஷன் சி எண்பது சதவீதம்.
இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் டேஷ் மக்கள் கிராமங்களில் வாழ்கின்றனர். விடை ஆப்ஷன் பி எண்பது கோடி மக்கள் கிராமங்களில் வாழ்கின்றனர். குறிப்பு, இவர்களில் கால் பகுதி கிராம மக்கள், அதாவது இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் வசிக்கின்றனர். இரண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் நாலு நிலவரப்படி இந்தியாவின் ஊரக வேலையின்மை டேஷ் சதவீதம் ஆகும். விடை ஆப்ஷன் டி ஏழு புள்ளி எட்டு சதவீதம். இதை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஊரக வேலையின்மை நகர்ப்புற வேலையின்மையை விட பத்து புள்ளி ஒன்று சதவீதம் குறைவு ஆகும். வேலைக்கு தயாராக இருந்தும் எந்த வேலையும் கிடைக்காமல் வேலை இல்லாத நிலையில் இருப்பது டேஷ் வேலையின்மை எனப்படும். விடை ஆப்ஷன் பி வெளிப்படையான வேலையின்மை. குறிப்பு பார்க்கலாம். விவசாய தொழிலாளர்கள் மற்றும் ஊரக கைவினைஞர்கள் மற்றும் கற்றவர்கள் ஆகியோர் வெளிப்படையான வேலையின்மை வகையை சார்ந்தவர்கள். தற்போது இந்தியாவில் உள்ள வட்டார ஊரக வங்கிகளின் எண்ணிக்கை என்ன? விடை ஆப்ஷன் சி அறுபத்தி நான்கு வங்கிகள். குறிப்பு, மத்திய மாநில அரசுகள் மற்றும் வணிக வங்கிகளின் கூட்டு முயற்சியால் உருவானதே வட்டார ஊரக வங்கிகள் ஆகும். இந்தியாவில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் குறு கடன் வழங்கும் நிறுவனங்களின் எண்ணிக்கை டேஷ் ஆக இருந்தது. விடை ஆப்ஷன் சி நூற்றி ஐம்பது. ஸோ இந்த இயரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கவுண்ட் எல்லாமே புக்கில் கொடுத்துருக்க எந்த இயரை பேஸ் பண்ணி தான் இந்த கவுண்ட்டு, கரண்ட் கவுண்ட் கிடையாது எதுவுமே. புறா என்பதன் விரிவாக்கம் என்ன? விடை option D provision of urban facilities for rural area. புறா அப்படிங்கிறது ஊரக பகுதிகளில் நகர்ப்புற வசதிகளை ஏற்படுத்தி தரும் திட்டம் ஆகும். எஸ்எஸ்ஐ ஆனது எந்த ஆண்டின் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் வளர்ச்சி சட்டத்தின்படி வகைப்படுத்தப்படுகிறது? விடை ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி ஆறு. எஸ்எஸ்ஐ அப்படிங்கிறது சிறு தொழில்துறை. கீழ்கண்டவற்றுள் ஊரக வேலையின்மைக்கான காரணங்கள் எவைன்னு கொடுத்துருக்காங்க. புக்கில் காரணங்கள் சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ விடை பாருங்க. விடை ஆப்ஷன் ஏ அனைத்தும், அதாவது திறன் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கமின்மை, துணை தொழில்களின்மை, வேளாண்மையை இயந்திரமயமாக்கல், மூலதன செறிவு தொழில்நுட்பம், கல்வி முறையில் உள்ள குறைபாடுகள். ஸோ நீங்கள் காரணங்கள் எல்லாமே வந்து மனப்பாடம் பண்ணாதான் இதை கரெக்டாக செலக்ட் பண்ண முடியும். புறா திட்டத்தின் நோக்கம் என்ன?
விடை ஆப்ஷன் டி ஊரக பகுதிகளில் நகர்ப்புற வசதிகளை மேம்படுத்துதல். சரியான இணையை தேர்ந்தெடுக. இங்கே ரெண்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்கிறதுனால இதில் சரியான இணை பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒன் இருக்குது. ஸோ அது என்னென்னு பார்க்கலாம். விடை பாருங்க. ஆப்ஷன் பி ஒன்று மனித மேம்பாட்டு குறியீடு ஹெச்டிஐ, மகளிர் வல்லமை குறியீடு டபிள்யூஇஐ, நான்காவது இயல்தர வாழ்க்கை குறியீடு பிக்யூஎல்ஐ, மொத்த தேசிய மகிழ்ச்சி குறியீடு ஜிஎன்ஹெச்ஐ. ஸோ இதில் தவறு பார்த்தீங்கன்னா பாலின வேறுபாட்டு குறியீடு ஜிடிபின்னு கொடுத்துருக்காங்க. அதோடைய அப்ரிவேஷன் பாருங்கள் ஜிடிஐ. மேற்கண்ட பொருளாதார குறியீடுகளை மேம்படுத்துவதன் மூலம் உலக அரங்கில் இந்தியாவின் நிலையை மேம்படுத்த இயலும். பிக்யூஎல்ஐ என்பதன் விரிவாக்கம் என்ன? விடை option A physical quality of life index. So revision க்கு இந்த கண்டென்ட் ஃபுல்லாக கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் ninth standard to twelfth standard எக்கனாமிக்ஸில் இருக்கிற எல்லா டாபிக்ஸும் கவர் பண்ணுற மாதிரி பார்க்கலாம். அதே மாதிரி தமிழ் இலக்கணமும் revision பார்க்கலாம், தௌசண்ட் கொஸ்டின்ஸ். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.